அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தெய்வ திரு அபிமன்யூ ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வள்ளல் பெருமான் அவர்களுக்கும் சிறப்பு பூஜை, வள்ளல் பெருமான் அவர்களுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் கலந்து கொண்டு ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். தெய்வ திரு அபிமன்யூ ஐயா அவர்கள் அடிக்கடி, அதாவது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை உண்ணும் உணவு, உடுத்த உடை, இருக்குமிடம். இவையில் உண்ணும் உணவு அடிக்கடி தர்மசாலைக்கு அன்னதானம் செய்கிறார். அதோடு உடுத்த உடையும் கொடுக்கிறார். அவரும் அவர்களுடைய குடும்பமும் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா தெய்வ திரு அபிமன்யூ ஐயா அவர்களினுடைய குமாரர்களும் ஐயா அவர்களைப் போன்றே தர்மம் உள்ளம் கொண்டவர்கள். அதில் தெய்வ திரு அபிமன்யூ ஐயா அவர்களுடைய மகன் தெய்வ திரு ராஜாராம் அவர்கள் சாந்தமான குணம் கொண்டவரும் தயவு மிக்கவரும் ஆவார். அவருடைய மனைவி செல்வி அவர்கள் முருக பக்தர். அவரும் நிறைய ஆலயங்களுக்கு தொண்டுகளை செய்து கொண்டு வருகிறார் மற்றும் நன்கொடையும் அளித்து பூஜைகளும் நடத்தி வரும் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய குழந்தைகளும் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். மற்றொரு மகன் ரமேஷ் அபிமன்யூ ஐயா அவர்களுடைய குடும்பமும் அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 2 ஏழை பெண்களுக்கு புடவை தானமாக வழங்குகிறார். சென்ற வள்ளலார் பிறந்த நாளில் 101 புடவை வழங்கினார். இன்று இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 2 புடவை வழங்குகிறார். அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அதோடு தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய நண்பர் விநாயக் ராமச்சந்திரன் என்கின்ற அன்பு மருத்துவரும் பிரித்திஷா கமலக்கண்ணன் என்கின்ற மருத்துவரும் ஏழை மக்களுக்கு சிகிச்சை இலவசமாக மருத்துவ சிகிச்சை செய்து வருகிறார். அவர்களுடைய தொண்டு உள்ளம், அவர்கள் தொண்டு உள்ளம் கொண்டவர்கள். அவர்களைப் போல் மற்றவர்களும் தொண்டு உள்ளத்தோடு இருந்து ஏழை மக்களுக்கு இலவசமாக மருத்துவ வசதி செய்து கொடுத்தால் நலமாக இருக்கும். இந்த நல்ல உள்ளம் கொண்ட மருத்துவர்களும் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். இதோ தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்குவதை காணலாம். ஏழை மக்களுக்கு இலவசமாக உடையும் கொடுக்கிறார், உண்ணுவதற்கு உணவும் கொடுக்கிறார். மக்களுக்கு பக்தியையும் ஒழுக்கத்தையும் வழங்குகிறார். நம் அணைக்கட்டு சுற்று வட்டார பகுதிகளில் வள்ளலார் சிலைகளை நிறுவி வள்ளலாரினுடைய கொள்கையையும் பரப்பி ஒழுக்கத்தையும் போதிக்கிறார். அன்னதானத்தினுடைய சிறப்பு அவர் மூலமாக பாமர மக்களுக்கு தெரிய வருகிறது. 2021 முதல் இதோ 2025 வரை அடிக்கடி வருடத்திற்கு ஒரு 10 முறையாவது அன்னதானம் செய்து மக்களுக்கு அவர்களால் முடிந்த தொண்டுகளையும் செய்து வருகிறார். ஐயாவுடைய குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். ஐயாவுடைய பேர குழந்தையும் தொண்டுள்ளம் கொண்டவர்கள். சிறிய வயதிலேயே தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. வாழையடி வாழை என்ற வாசகத்திற்கு ஏற்ப ஐயாவுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஐயாவைப் போலவே தொண்டுள்ளம் கொண்டவர்கள். ஆகையினால் ஐயா அவர்களுடைய குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். ஐயாவுடைய வாரிசுதாரர்கள் இருவருக்கும் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் நம் தர்மசாலைக்கு அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமாகவும் அன்னதானம் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏழை மக்களை தேடி கிராமங்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். வசதி படைத்த நகர்ப்புறத்தில் இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்வதை விட பசித்தோர் முகத்தை பார் என்று பட்டினத்தார் பாடிய பாட்டுக்கு ஏற்றபடி பசித்த ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்கள். பசித்தோர் முகம் பார் என்றார். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றார் வள்ளல் பெருமான். ஆகையினால் உங்களால் முடிந்த பசித்த உயிர்களுக்கு உணவளித்து எல்லா நலன்களும் பெறுங்கள் என்று வள்ளல் பெருமான் கூறியிருக்கிறார். அவருடைய கூற்றை முழுமையாக ஏற்று தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்கள் இந்த தொண்டுகளை செய்து வருகிறார். அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் கொடுக்கின்ற மனம் இருக்காது. ஐயா அவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு கொடுத்து அவர்கள் இன்புறுவதை பார்த்து இவர் இன்புறுகிறார். ஆகையினால் அந்த கருணை உள்ளம் கொண்ட அபிமன்யு ஐயா அவர்கள் உடல் நலத்திலும் மற்ற எல்லா வகையிலும் நல்ல முறையிலிருந்து இன்னும் பல ஆண்டுகள் அவர்களுடைய சேவைகள் தொடர வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தயவு திரு விநாயக் ராமச்சந்திரன் மருத்துவர் அவர்களையும் பிரித்திமா கமலக்கண்ணன் மருத்துவர் அவர்களையும் நம் தர்மசாலைக்கு அறிமுகம் படுத்தி வைக்கின்ற தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன். மருத்துவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களுடைய தொண்டுகள் சிறக்கட்டும், அவர்களுடைய நிறுவனங்கள் மேன்மை அடையட்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இட்டோர் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் என்று அவ்வை பிராட்டி கூறியிருக்கிறார். அதுபோல அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்பவர்களே உயர்ந்தோர் என்று அவருடைய ஔவையாருடைய கூற்று. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று பெரியோர்களுடைய வாக்குப்படி அடிக்கடி ஏழை மக்களுக்கு அன்னதானமும் செய்து வருகிறார். இதோ அன்னதானம் செய்து வரும் அன்பு உள்ளம் தயவு திரு அபிமன்யூ ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்களை இந்த படத்தில் காணலாம். தயவு திரு அபிமன்யூ ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்கள் வாழ்க வளமுடன். அந்த நல்ல உள்ளத்தை நீங்களும் காணொளி மூலமாக காணலாம். வாழ்க வளமுடன்.